மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். ஒரு ஆன்மீக பாலங்க இந்த Maayan Mayam. ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடமாகட்டும், நவகிரகங்களுடைய பயிற்சியாகட்டும், எத்தனையோ விஷயங்களை உங்களுக்கு சொல்லி தருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயா அமைத்து தருகின்றார்கள். அந்த வகையில் என் அன்னை பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய ஆசி கன்னிராசி. கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 அஸ்தம் சித்திரை இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். மாயன் மயன் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு என்ன காரணம்? அது நீங்கள் தான் காரணம். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இந்த புண்ணிய பலனும் உங்களை சேர்த்து தருகின்றது. என்னை பொறுத்தவரை நவ கிரகங்களுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா, குறிப்பாக குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ நீண்ட காலம் எடுத்துக்கொண்டாலும் கூட, குறுகிய பயிற்சியாக இருந்தாலும் கூட, செவ்வாயின் பயிற்சி மற்ற கிரகங்களுடைய நன்மை தீமைகளை தடுக்கின்ற ஒரு கவசம் என்றே சொல்வேன். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம் ரணம் ருணசானம்னு சொல்லுவாங்க. அதாவது பாதிப்பு குறைவாக இருந்தாலும் கூட ஒரு யோகமான காலத்தை சனி பகவானால் கொடுக்க முடியவில்லை. காரணம் கர்மா தடுக்கின்றது. அந்த வகையில் சனி பகவான் தடுத்தது அவர் யாரையுமே தடுக்கிறது இல்லையே. சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவுடைய பலனை தரக்கூடியவர். அது நன்மையோ தீமையோ சரியான நேரத்தில் தந்துடுவார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய் பூமிகாரகன் என்று சொல்லுவேன். அது மட்டும் கிடையாதுங்க, அற்புதமான ஒரு காரகத்தன்மை உடையவன். அப்படிப்பட்ட செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் கன்னிராசிக்கு. என்னன்னா ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி குரு, இன்னொரு ராஜகிரகம் ராஜா கிரகங்களை ராஜான்னா அது செவ்வாயும் ராஜா என்றே கூறுவார்கள். ரெண்டு ராஜாக்கள் ஒரு உரையில் ரெண்டு கத்தி மாதிரி தான். கவனமும் நிதானமும் பொறுமையும் இருந்தால் மட்டுமே வெற்றியை நோக்கி நகர்த்த முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 27 வரை இந்த செவ்வாய் பயிற்சியுடைய முழுமையான பலன் 45 நாட்கள் அருமையான சந்தர்ப்பம் கன்னிராசிக்கு எவ்வாறு அமையும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை, நிம்மதியான ஒரு தருணத்தை தரக்கூடியது தான் அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த Kanni யை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தையும் தரப்போகின்றார். அந்த வகையில் Kanni ராசியை பொறுத்த வரைக்கும், எனக்கு Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் குரு செவ்வாய் அற்புதமான ஒரு நற்பலனை தரப்போகின்றார்கள். அதைத்தான் காலம் நமக்கு உணர்த்துகின்றது. அதே நேரத்தில் சனி பகவானுடைய இடமும் பார்த்தீங்கன்னா Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம்னு சொல்லுவாங்க. இதுவரை கடுமையான பாதிப்பில் இருந்த அந்த ரணம்னு சொல்லக்கூடிய கடுமையான வருத்திய சம்பாதித்த பணம் முழுவதுமே அந்த மருத்துவம் சார்ந்து செலவாச்சு. அதிலிருந்து ஒரு மட்டுப்படும். இனி அந்த செலவெல்லாம் குறைஞ்சி விரைய செலவெல்லாம் சுப செலவாக மாற்றுகின்ற தன்மையை இந்த குருவும் செவ்வாயும் உங்களுக்கு அமைத்து தருவார்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாத பாடுபட்ட உங்க வாழ்க்கையில அந்த கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சையை இந்த செவ்வாயும் குருவும் தரப்போகின்றார்கள். அற்புதம். இது வரைக்கும் 2 ராஜாக்கள் உங்களுக்கு துணையாக இருக்க போகின்றார். சனி பகவான் பாதிப்பில் இருந்து மட்டுமல்ல, சனி தர மறந்ததை, சனி தர அல்லது கொடுக்க மறந்ததை இந்த செவ்வாயும் குருவும் வாங்கி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. அந்த வகையில பார்க்கும் பொழுது யோகமான ஒரு காலத்தை உங்களுக்கு சனி பகவான் தரப்போகின்றார். பாருங்களேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் எவ்வளவு வேதனைங்க, எத்தனை அவமானங்கள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை பிரச்சனைகளை நீங்கள் அணு அணுவாக அனுபவித்து வந்தீர்கள் அல்லவா? அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். 3 கிரகங்கள் என்று சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் 2 கிரகங்கள் ராஜ கிரகங்களாகிய செவ்வாயும் குருவும் மட்டுமே உங்களுக்கு பலன் தரப்போவதில்லை. இந்த மாதம் முழுவதும், இந்த 45 நாட்கள் முழுவதுமே செவ்வாய் முழுமையான ஒரு நற்பலனை தரப்போகின்றார். உங்களுடைய வெற்றிக்கு எது தடைனா மனோ தைரியம், மனோதிடம். பிரச்சனைகளை கண்டு பதுங்கிய காலகம் போய் பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகின்ற ஒரு அற்புதம் என்று சொல்லுவேன். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் குருவோடு இந்த 2 பேரும் சேர்க்கையுமே மங்களத்தை தருங்க. தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த திருமணம் எதுவாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் நடத்தி தருவார்கள். திருமணத்தில் ஒரு பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம்தான் இந்த செவ்வாயும் குருவும். அவரோடு களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் ஒன்று சேர்கின்றார். பலம் வாய்ந்த கிரகம், இவர் மட்டும் துணையா இருக்கணும். ஏன்னா மற்ற கிரகங்கள் நற்பலனை நமக்கு வாரி வழங்கினாலும் கூட இவர் சரியாக அமையாவிட்டால், இவர் பலம் பெற்று அமையாவிட்டால் கடுமையான பாதிப்புகளையும் நிறைய இழப்புகளையும் சந்திக்க வேண்டி வரும். இனம் புரியாத ஒரு அடி வைத்த ஒரு பயம் வரும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலன் தர. இந்த 45 நாட்கள்ல 2 ராஜாக்களாகிய பிரகஸ்பதியும் செவ்வாயோடு கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா பலம் பெற்று அந்த 10 மற்றும் 11வது இடங்களுக்கு வருவதனால காரிய தடைகள் வரும். எந்த காரியமா இருந்தாலும், அது சுபகாரியமா இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும், ஏதொரு தடை இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறும். அந்த தடைகள் விலகுவதற்கான சூழ்நிலையை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ல் சஞ்சரிப்பதனால புதிய தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைப்பதற்கும், புதிய தொழில் ஏற்பட தடைகள் நீங்குவதற்கும், என்ன செய்ய போறோம் என்று கைப்பிசைந்து நமக்குன்னு ஒரு தொழில் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமைவதற்கும், அடிமை தொழில் செய்பவர்களுக்கு கூட அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார். இதுவரை சனி உங்களுக்கு பாராபகமாக இருந்து விட்டார், இவர் கொடுப்பதை யாரு தடுப்பார் என்பது மாதிரி இந்த சனி பகவானும் உங்களுக்கு நற்பலனை தர காத்திருக்கிற ஒரு காலம் இந்த 45 நாட்கள். விரைய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். இது வரைக்கும் மருத்துவம் சார்ந்த செலவு, தேவையில்லாத பம்பு வழக்குகள் சார்ந்த செலவு, எவ்வளவு சம்பாதித்தாலும் அத்தனையும் ஓட்டப்பானையில் ஒழுகுகின்ற தண்ணீர் போல போச்சு. இனி கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் ஒருவரும் உங்களோடு துணை இருப்பதனால நல்ல மாற்றம். தேவையற்ற வம்பு வழக்குகள் மட்டுமல்ல, தேவையற்ற விரை செலவுகளிலிருந்து உங்களை காக்கின்ற தன்மையை சனி பகவான் தருவார். பிரகஸ்பதி குருவை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள், தடைப்பட்ட எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறும். நீண்ட நாள் காத்திருந்த அந்த திருமண யோகம் எல்லாம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவதனால நன்மைகள் நடக்கும். இந்த களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்குங்க கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அது ரொம்ப முக்கியம். இந்த அந்யோன்யத்தை தரக்கூடியவன், பாசத்தை தரக்கூடியவன், குடும்பத்தில் நிம்மதி தரக்கூடியவன், குடும்பத்தில் பொருளாதாரத்தை முன்னேற்றம் தரக்கூடியவன் களத்திரகாரகன் சுக்கிரன். ஒரு ரகசியம் இந்த செவ்வாய் பயிற்சியில் சொல்றேன். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாம் பார்க்குறோம். அதாவது ரெண்டு பொருத்தத்தை பார்க்குறோம், மன பொருத்தத்தையும் பண பொருத்தத்தையும் தான் பார்க்குற மொழிய உடல் பொருத்தம். அந்த உடல் பொருத்தத்துக்கு ஒரு ரகசியம். களத்திரக்காரன் ஒரு காரணமாக இருந்து சுக்கிரன் இருந்தாலும் கூட செவ்வாய் ஒரு அற்புதமான ஒரு கர்த்தா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு தாம்பத்தியத்தினுடைய முழு திருப்தியை ஒருத்தன் அடையணும்னா அதுக்கு காரணம் செவ்வாய் தான். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நெருப்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளவன் தான் செவ்வாய். செவ்வாய் சிறப்பாக அமைந்து விட்டாலே அந்திம காலம் வரை அந்த கணவன் மனைவியினுடைய உறவு பலப்படும். அதாவது மனபலமும் உடல் பலமும் ஒருவனுக்கு குறைந்து விட்டால் தெய்வ பலம் தேவைம்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலமும் மனபலமும் குறைந்து விட்டால் அந்த உடல் பலத்தை தரக்கூடியவன் செவ்வாய் தான். அதைத்தான் சொன்னார் கவிஞர், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும், மனைவியின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும். அந்த உடல் பொருத்தத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கி ஒருவர் ஒருவருக்குள்ள ஒரு அந்யோன்யமும் பாச பிணைப்பும் பெறப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த செவ்வாய் தரப்போகின்றார் Kanni ராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் முன் யோசனையின்றி எதையும் செய்யாதீங்க, கொஞ்சம் யோசிங்க.
அது எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை. ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை அடுக்கி கொண்டே போனாலும் எரிச்சலும் கோபத்தையும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையும் தரக்கூடியவர். அதனால கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை, விட்டு கொடுக்கின்ற தன்மை, அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். இல்லைன்னா சில இழப்புகளை, தேவையில்லாத இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வம்பு வழக்குகள் எளிதில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால விட்டு கொடுத்து போகல், அனுசரித்து போகல். நாம வேலை என்ன அதோடு நிறுத்திக்கணும். தேவையில்லாதவருடைய விஷயத்துல மூக்கு நுழைக்காமல் இருப்பதே சிறப்பு. அவ்வாறு இருந்து விடுவீர்களானால் தேவையற்ற வம்பு வழக்குகள் இல்லாமல் போகும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளும் கூட செவ்வாயினுடைய அருளால, செவ்வாயினுடைய துணையினால, அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை Kanni ராசிக்காரர்கள் பெறுவீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலைத்துறை மட்டுமல்ல, ஒரு தொழில், ஒரு மனிதனுக்கு தொழில் தாங்க புருஷ லட்சணம். அந்த தொழிலுக்கு அஸ்திவாரம் யாருன்னு பார்த்தா களத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய், இந்த ரெண்டு பேரும் தாங்க. இந்த ரெண்டு பேருமே இதுவரை உங்களுக்கு எந்த விதத்திலும் எந்த காலத்திலும் சரியாக அமையலை Kanni ராசிக்கு. இந்த 45 நாட்கள் இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்த இந்த குருமங்கள யோகத்துல களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் ரெண்டு கிரகங்களும் இந்த கால மாதத்தினுடைய பிற்பகுதியில ரொம்ப அற்புதமா ஆதரவா உங்களுக்கு சஞ்சரிக்க போகின்றார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோதிடம். நாம் இறைவனிடம் என்ன கேட்கணும், எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்பதை விட அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன வலிமையை கொடு. அந்த மன வலிமையை தரக்கூடியவன் செவ்வாய். அந்த வகையில பார்க்கும்போது புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால Kanni ராசிக்கு ஒரு அற்புதமான காலம். அரசு துறையில ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா, அரசு துறையிலிருந்து ஒரு ஆதாயம் பெற வேண்டுமானால் சரியான நேரம். இந்த காலகட்டத்தில் வேலைக்கு, அரசு துறையில வேலைக்கு முயற்சி செய்வதோ, அரசு சம்பந்தமான சில கல்வியில ஈடுபடுவதோ ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்க பக்கம் நன்மையை நோக்கி நகர்த்தி தரும். இன்னும் சொல்ல போனோம்னா குறிப்பா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த 45 நாட்கள் சாதகமாகவே இருக்கின்றார் Kanni ராசிக்கு. அதனால கவலையே பட வேண்டாம். நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் பெறக்கூடிய 45 நாட்கள். ஒரு மனிதனுக்கு நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திக்கணுங்க. இந்த என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பயிற்சியை கேட்கின்ற பார்க்கின்ற நீங்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஒரு மனிதன் எதை இழந்தாலும், இழப்பது எதுவாக இருந்தாலும் அது எங்கே இழந்தோமோ அந்த இடத்துல பெறணுங்க. அதுக்கு காரணம் செவ்வாய். அந்த செவ்வாய் சரியான முறையில் Kanni ராசியில் இருப்பதனால எது வந்தாலும் எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் Kanni ராசிக்கு. அதே நேரம் நீங்கள் செய்ய வேண்டியது, திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை படியேறி சென்று தரிசித்து பாருங்களேன். திருத்தணி முருகன் செவ்வாயினுடைய உச்சம் என்றே சொல்வேன். அந்த வருவாயை தரக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய, பகைவர்களும் இடம் பந்தாடுகின்ற ஒரு சக்தி அவருக்கு உண்டு. அதாவது பகைவன் என்று சொல்வது மனிதர்களை மட்டுமல்ல, காமகோப குரோதங்களையும் வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை முருகனுக்கு உண்டு. அந்த முருகன், அதாவது திருத்தணி முருகன் என்ன சிறப்புனா அவர் கைவேல்.
அங்கே போயிட்டு அந்த வேலை மனமுருக பிரார்த்தனை பண்ணீங்கன்னா, மனமுருக தரிசனம் பண்ணீங்கன்னா வெற்றி. அதே நேரத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில் பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாதாளம்னு சொல்லுவாங்க. பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்தில் நின்ற திருக்கோலத்தில் பைரவர் காலசக்கரத்தில் கையில் வைத்திருக்கிற ஒரு அற்புத சக்திங்க. ஒரு பூசணிக்காயை வாங்கி ரெண்டாக உடைச்சி அதை கட் பண்ணி உள்ளே குடஞ்சி நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபது Kanni ராசிக்கு செவ்வாயின் அருளை பெற்றுத்தரும்.